ஐயா உண்டு. அனைத்து அய்யாவழி அன்பு பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட கிருஷ்ணமணி ஐயா இணைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, RT சிவகுமார் ஐயா வெளியிட்ட அகிலத்திரட்டு உண்மையுருவில் அதுல இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் குறித்து கிருஷ்ணமணி ஐயா கிட்ட கேள்விகளா கேட்டு தெளிவு பெற போறோம். ஐயா வணக்கம். ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா உண்டு. அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, இப்ப RT சிவகுமார் ஐயா வந்து அவருடைய வீடியோக்கள்ல அதிகமா அவருடைய பெயரை உபயோகப்படுத்திருப்பாருன்னா அது உங்களோட பேரா தான் இருக்கும். அதுக்கு என்ன ஐயா காரணம்? அவருக்கு எப்படி உங்க கூட அறிமுகம் ஏற்பட்டது? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
அதாவது ஐயா, RT சிவகுமார் ஐயா அதிகமாக என் பேரை உபயோகப்படுத்துறது சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு தான் காரணம். அவருக்கு வந்து என் மேல அளவு கடந்த அன்பு இருக்கிறதுனால தான் அதை பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். ஒரு வகையில நான் வந்து RT சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லணும். எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஐயா அருளால அகிலத்திரட்டை பற்றி ஏதோ நான் சொல்றதுக்கு ஒரு பாக்கியத்தை கிடைச்சிருக்குன்னா அதற்கு RT சிவகுமார் ஐயாவும் ஒரு கருவியா இருந்திருக்காங்க. எப்படின்னா 2015-16 இருக்கும் அந்த காலகட்டத்தில் நமக்கு அப்பந்தான் நான் அகிலத்திரட்டு அந்த பரம்பரையா நம்ம ஐயா வழியில இருந்தா கூட இந்த அகிலத்திரட்டு அறிவுங்கிறது நமக்கு கிடையாது. அப்போ இந்த 2015-16 வாக்கில் தான் நம்ம அதை படிக்க ஆரம்பிக்கிற நேரத்துல தான் எங்க அத்தை பையன் சுரேஷ் அப்படிங்கிற வள்ளியூர் வளர்பதி அவர் வந்து இந்த மாதிரி RT சிவகுமார்னு ஒரு ஐயா அகிலத்திரட்டை பத்தி பேசுறாங்க, பதிக்கு வராங்க அப்படின்னு ஒண்ணு நீ வந்து கேளு அப்படின்னாப்புல. அப்பந்தான் நமக்கு அந்த ஆர்வம் வர நேரம் அப்படிங்கச்சுல அப்படியான்னு சொல்லி அந்த இரவு வேளையில நம்ம போறோம் வள்ளியூர் வளர்பதிக்கு. அப்போ வந்து RT சிவகுமார் ஐயா பார்த்தீங்கன்னா, ஆனா அவரே ஒரு வாகனத்துல வருவாரு. அதுல உட்கார்றதுக்கு தேவையான அந்த ஒரு மூங்கில் நாற்காலின்னு நினைக்கிறேன், அதே அவரே எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து அதை சொல்லுவார். அப்போ சொல்லும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ஐயா வழியில வந்து இரண்டு விதமான ஏடு இருக்குங்கிற விஷயமே தெரியாது. அப்பந்தான் முதல்ல அவர் வரும்போது தான் அவரு வெளியிட்ட இந்த ஏடையும் வச்சிருப்பாரு. நம்ம வழக்கத்துல உள்ள இன்னைக்கு எல்லா பதிகள்லையும் தாங்கல்கள்லையும் வாசிக்கப்பட்டு வர்ற உண்மையிலேயே ஐயா அருளிய அந்த ஏடையும் வச்சிருப்பாரு. இந்த ரெண்டு ஏடையும் வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒப்பிட்டு சொல்லுவார். அப்படி சொல்லும்போது இந்த ஏட்டுல இப்படி இருக்கு, இந்த ஏட்டுல இருக்கு, எது சரி நீங்களே சொல்லுங்க அப்படிம்பாரு. அப்போ அவர் பேசும்போது அப்போ வந்து நான் ரெண்டு ஏடுமே படிக்காதவன், ரெண்டு ஏடையுமே எனக்கு தெரியாது. அப்பவும் பார்க்கச்சுல RT சிவகுமார் ஐயா சொல்றது சரியா படும். ஆமா, இவரு கரெக்டா தான் சொல்றாரு. அப்ப இந்த ஏடை இப்ப நம்ம வழக்கத்துல இப்ப இருக்குது தவறா? அந்த பேசுறதை பார்க்கும்போது அவ்வளோ ஆணித்தரமா பேசுவாங்க. அப்படின்னா இந்த அந்த அவர் வெளியிட்ட இந்த ஏடு தான் சரி, இதுல வந்து நிறைய தவறு இருக்கு அப்படின்னு திருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
அப்போ அந்த ஐயா சொல்றது பார்த்தீங்கன்னா அவங்க குரல் வளம் ரொம்ப அருமையா இருக்கும். RT சிவகுமார் ஐயாவோட ஐயா கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், ரொம்ப நல்லா இருக்கும். மக்களை கவரும் விதத்துல அழகா பேசுவாங்க. அப்போ ஒரு பாமரன், அதான் பாமரன் நான் சொல்றது வசதி வாய்ப்புல சொல்லலை, ஒரு ஏடை ரெண்டு ஏடுமே படிக்காத ஒருத்தர் வந்து RT சிவகுமார் ஐயாவுடைய அந்த பேச்சை கேட்டாங்கன்னா நிச்சயமா இந்த ஏடு தான் உண்மையான ஏடுன்னு நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்க சொல்ற விதம் அப்படி இருக்கும். அப்படித்தான் நான் ஆரம்பத்திலையும், ஓ அப்போ இந்த ஐயா சொல்றது எல்லாம் சரி, இப்போ நமக்கு ரெண்டு ஏடு இருக்கு, அப்போ நம்ம படிக்கணும். ஏன்னா நான் ரெண்டு ஏடுமே அப்போ படிக்கல. அப்போ அவங்க சொன்னதுதான், அதனாலதான் நான் எனக்கு ஒரு கருவியா அவங்க இருந்தாங்கன்னு சொல்லுது. அந்த RT சிவகுமார் ஐயா அன்னைக்கு சொன்ன பிறகுதான் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு வழக்கத்துல இருக்க ஏடையும் படித்தேன், இந்த ஏட்டையும் நான் படித்தேன். கொஞ்ச நாள் படித்தேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு உணர்வு எப்படி வருதுன்னா, RT சிவகுமார் ஐயா அன்னைக்கு சொன்னதெல்லாம் தவறு மாதிரி தெரிஞ்சுது. இந்த ஏட்டை படிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு எனக்கு எது சரியா பட்டதோ அதுக்கு பிறகு இவர் சொல்றது தவறாலாம் இருக்கு, நம்ம வழக்கத்துல இருக்க ஏடு சரியாலாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு ஐயாறுலால கிடைச்சது.
ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க அவரு சொல்றது வந்து எனக்கு நம்பக்கூடிய விதத்துல இருந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி அவர் என்னையா சொன்னாரு நம்புற மாதிரி? பிற்காலத்துல நீங்க அதுவே தப்பா இருக்குது, சரியா இல்ல அப்படின்னு முடிவு பண்ற அளவுக்கு என்னென்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் அதை தப்புன்னு இப்ப வந்து சொல்றீங்க?
ஒரு உதாரணத்துக்கு சொல்லதா இருந்தா ஐயா, அந்த காப்பு பகுதியிலே முதல்ல பார்த்தோன்னா, அது இன்னைக்கு கூட இல்லை, இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு கூட ரெண்டு ஏடையும் படிக்காத ஒருத்தர் அதை கேட்டாருன்னா RT சிவகுமார் ஐயா சொல்றதை நம்பிடுவாங்க. எப்படின்னா, இப்போ காப்பு எடுப்பாரு, அழகா அவர் கேட்பாரு, இப்போ நடக்கிறது தர்ம யுகமா கலியுகமாம்பாரு. எல்லாருமே கலியுகம் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ இனிதான் தர்மயுகம் வரப்போகுது, இப்போ கலியுகம் நடந்துட்டு இருக்கு, அப்போ தர்மயுகத்தை யாரு ஆளுவா அப்படின்னு கேட்பாரு.
தர்மயுகம் வரும்
அப்போ வந்து வைகுண்டர் ஆளுவாரு. அப்போ இப்போ ஆள்றாரா? இல்ல. அப்போ இனிதான் எதிர்காலத்தான் வரப்போகுது அப்படிம்பாரு.
இல்லைன்னா சொல்லுவாங்க.
அப்போ நம்ம அந்த இப்போ வழக்கத்துல இருக்க அந்த இடம் எடுப்பாரு. அதுல பாருங்க, ஒரு மொழி அதற்குள் ஆண்ட அப்படின்னு இருக்கு, முடிஞ்சு போகும்.
ஆண்டனா முடிஞ்சு போனது, ஏற்கனவே நடந்து போன மாதிரி இருக்கும்.
அப்போ ஆண்டனா இறந்த காலத்தை குறிக்கு.
ஆமா.
அப்போ ஆனா ஐயா இனிதானே ஆள போறாரு, இங்க ஆண்டன்னு இருக்குல்ல, தப்பு, இந்த ஏடு தப்புங்க, இப்போ பாருங்க இந்த ஏடை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு மொழி அதற்குள் ஆள, எதிர்காலம்.
அப்ப அது தப்பு. ஆளன்னா அது எதிர்காலம். ஆமா.
அப்ப ஆளன். அப்ப நீ இதை கேட்டோன்னா அப்போ ஆமா இனிதானே ஆள போறாரு, தர்மயுகம் இனிதானே வரப்போகுது, அப்போ நம்ம இந்த வழக்கத்துல இருக்க ஏடு தப்பு, அப்ப இதுதான் சரி அப்படின்னு நமக்கு அதை படிக்காதவங்க, ரெண்டு ஏடையும் படிக்காதவங்க அதை நம்பிடுவாங்க.
தப்பு.
அப்படித்தான் நானும் நம்பினேன்.
சரியா? இப்ப இது ஒரு உதாரணம் நீங்க சொல்றீங்க. இப்ப இந்த உதாரணத்துக்கு அப்படியே இது எப்படி நம்பகத்தன்மையா இல்லைங்கிறத நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க, அதையும் சொல்லுங்களேன்.
அதற்கப்புறம் நான் படிக்கும்போது அந்த ஏட்டை படிக்கிறோம். அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம ஏடு இனி நடக்கக்கூடியதா இருந்தா கூட அது நடந்த மாதிரியே இறந்த காலத்திலே நமக்கு சொல்லிட்டு வருது. அந்த ஏடு முக்காலத்தையே சொல்லுது, எதிர்காலத்தை சொன்னாலும் இறந்த காலத்திலேயே சொல்லப்படுது. அந்த நடை அப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
சரியா.
சரி, அப்போ இந்த ஏடும் அவர் கொடுத்த அந்த ஏடும் பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, காப்புல மட்டும் ஆளன்னு இனி ஆள போறது மாதிரி சொல்றாங்களே தவிர பின்னாடி வரும் இல்லையா, தர்மயுகம் எப்படி உதிக்கும், வைகுண்டர் எப்படி குரோனிட்ட நடுத்தீர்ப்பு கேட்பாரு, அந்த மக்களுக்கு எப்படி எல்லாம் அந்த உபதேசங்கள் சொல்வாரு அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தர்மயுகத்தை ஆண்டன்னு இருக்கு, குரோனிட்ட நடுத்தீர்ப்பு கேட்டேன்னு இருக்கு.
ஐயா ஏதாவது பக்கம் இருந்தா சொல்லிருங்க. அவர் ஏன்னா எந்த பக்கத்துல இருக்குன்னு அடுத்த கேள்வி நம்ம கிட்ட வைப்பாரு.
இதெல்லாம் அவருக்கே தெரியும். இது வந்து இதெல்லாம் நான் அவர்கிட்டயே வாட்ஸ்அப்லயே இந்த கேள்வியை கேட்ட போது அவரு இப்ப ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல,
ம். ம். நம்ம வீடியோ வெளியிடும் போது அந்த பக்கத்தை கரெக்டா படத்தை வச்சு வெளியிடலாம் ஐயா.
போட்டுடலாம். அதுல பாத்தீங்கன்னா முழுக்க அந்த மக்கள்கிட்ட சொல்லி அழகா ஆண்ட அப்படின்னு இந்த வைகுண்டர் ஆண்டன்னு சொல்லி இறந்த காலம் மாதிரி சொல்லுது.
ம். சரியா.
அப்போ இவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்கிறது எனக்கு ஐயா உணர்த்தினாருன்னா, இவங்களா அந்த காப்பு படிச்சுட்டு இது தவறா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இனிதான தர்மயுகம் வரப்போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆளைன்னு திருத்திருக்காங்க யாரோ ஒருத்தங்க.
ம்.
ஆனா வெளியில திருத்தினவங்க, காப்புல திருத்தினவங்க உள்ள அந்த தர்மயுகம் வருது திருத்தல, அது திருத்த முடியாது.
தர்ம செய்தி வரும்போது அதை திருத்தல.
ஏன்னா அது அவ்வளவுமே ஆண்டுன்னு இருக்கு, எல்லாம் முடிஞ்சு இறந்த காலத்துல இருக்கு.
ம். ம்.
அதை மறந்துட்டாங்களா இல்ல முடியலையான்னு தெரியல. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எங்களுக்கு ஏதாவது வந்து ஒருத்தன் குற்றம் செய்தவன் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்கிற மாதிரி இது வந்து என்ன ஆகுது, ஐயா வந்து இதை வந்து நமக்கு காட்டி கொடுக்குறார்.
ஆ ஆ ஆ. ம்.
அடுத்தால பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, அவர் ஒரு கணக்கெல்லாம் வச்சுட்டு ஒரு எடுத்து பஞ்சாங்கத்தெல்லாம் காமிச்சிட்டு, ஐயா வெள்ளிக்கிழமை இது பண்ணாரு, நாளான நாள் இதுதான் வெள்ளிக்கிழமைன்னு இருக்கு, உங்க ஏட்டுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்பாரு.
ம். ம். ம்.
அதுல ஞாயிற்றுக்கிழமைன்னு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதனால ஞாயிறு திருவிழா அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
இங்க வெள்ளிக்கிழமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்தை காமிச்சிட்டு ஐயா வந்து வெள்ளிக்கிழமை தான், அதனால தான் உதித்த நாள் கொடியேத்தி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
சரி, அப்போ நமக்கு இதை கேட்டோன்னு என்ன ஆகும், ஆமா அப்போ உதித்த நாள் ஐயா வெள்ளிக்கிழமை தான் ஆகுது வரும் அப்படிங்கிறதெல்லாம் தோணும் இல்லையா?
ம்.
அப்ப நமக்கு வந்து வழக்கத்துல இருக்க ஏட்டுல வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு இருக்கு. அப்போ அதற்கு பிறகு நம்ம படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஞாயிறாட்சி திருவிழா நடக்கும். ஞாயிறாட்சி திருவிழா நடந்த உடனே அந்த இரவு ஃபுல்லா முழுவதும் நடக்கும். அடுத்த நாள் விடிய காலையில திங்கட்கிழமை மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயாட்ட விடை வாங்கிட்டு ஐயாவோட அருளாசியை வாங்கிட்டு மறுநாள் திங்கட்கிழமை அவங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு நம்ம ஏட்டுல இருக்கும்.
ம்.
ஆனா இந்த ஏட்டுல பாத்தீங்கன்னா அவங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னு இருக்கும். ஆனா அடுத்த நாள் அப்ப என்ன வரும்னா
விடை வாங்கிட்டு போகும்போது திங்கக்கிழமைன்னு வந்துருதா?
வந்துடுது
வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் அந்த இடத்துல இப்ப திங்கக்கிழமைன்னு வருதோ?
திங்கக்கிழமை. அப்போ சனிக்கிழமைன்னு தானே இங்க வரணும்.
ஆ.
அப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்க எதையோ ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்துட்டோ ஏதோ புரியாமலோ ஐயா சரியாதான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இல்லாம வெள்ளிக்கிழமைன்னு திருத்திட்டு, அப்போ இங்கேயும் திருத்தணும், தொடர்புடைய பகுதியிலையும் என்ன பண்ணணும், சனிக்கிழமைன்னு திருத்திருக்கணும்.
ம். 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 திருத்தி இருக்கணும். ம்.
ஆனா அங்க ஏற்கனவே நம்ம ஏட்டுல உள்ளதே பார்த்து எழுதிட்டாங்க.
ம்.
அங்க திங்கக்கிழமைன்னு இருக்கு, அங்க திங்கக்கிழமைன்னு இருக்கு.
ம்.
அடுத்த மறுநாள்னு இங்க வரும். இந்த ஏட்டுல பாத்தீங்கன்னா மறுநாள்னு வரும்.
ம். ம்.
மறுநாள் எப்படி வரும், சனி இல்லாம ஞாயிறு.
சனியில இல்லாம திங்கக்கிழமைனே போடுறாங்க.
இதுதான் வந்து முழுக்க ஆதாரம் திருத்தப்பட்டிருக்கு.
ஐயா இப்போ நீங்க இதை சொன்னீங்க, இது மாதிரி இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த அகிலத்திரட்டுல அவர் வெளியிட்ட புத்தகத்துல முரண்பாடா இருக்குதுயா?
நிறைய இருக்கியா. மொத்தமே அந்த அகிலத்திரட்டு முரண்பாடோட மொத்த உருவமா தான் இருக்கு. இப்போ நீங்க முக்கியமா நமக்கு என்னது அவதார நாள் இல்லையா?
ம்.
அப்போ நமக்கு 5/3 தேதியிலேன்னு இருக்கும், அதான் மாசி 20.
ஆமாய்யா. ஆமா.
ஆனா அந்த ஏட்டுல பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிங்கிற மாதிரி மூவஞ்சுங்கிறது மட்டும் இருக்கும்.
ம்.
அந்த 5 அதை கூட RT சிவகுமார் ஐயாட்ட நான் கேட்டேன். கேட்கும்போது ஆமா 15ஆம் தேதி உள்ள போனாரு அப்படின்றவாரு. உடனே எதை சொன்னாலும் அதுக்கு உள்ள போனாரு அப்படின்றவாரு.
ஆ. சரியா.
அந்த மாதிரி நிறைய முரண்பாடுகள் இருக்கும்.
இப்போ அதே மாதிரி நேற்று வந்து RT சிவகுமார் ஐயா ஒரு வீடியோ வந்து ஒண்ணு வெளியிட்டார். அப்போ நம்ம என்ன கேள்வி வச்சிருந்தோம் அப்படின்னா, அவருடைய அந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல போய் நம்ம என்ன கேட்டோம்னா, நிறைய ஆங்கில வார்த்தைகள் இருக்குது. நான் வந்து இந்த ஏட்டை படிக்கலையா, ஆனா சிலர் சொல்றதை வச்சு நான் கேள்விப்பட்டேன். ஆனா இப்ப நீங்க இந்த ஏட்டை காட்டினதுக்கு அப்புறம் அந்த டாடா காட்டினாருங்கிற வார்த்தையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து
நெடு ரோட்டுக்கு வரி வரி கேட்டு ஆமா
நெடு ரோட்டுக்கு வரி, அதுக்கப்புறம் கேட்டு காவல்காரன், அதுக்கப்புறம் செயின், இது எல்லாம் வந்து ஆங்கில வார்த்தைகளா அந்த பக்கங்களே நம்ம வந்து வீடியோல வந்து சேர்த்து சொல்லுவோம் ஐயா.
செயின், ஆமா ஆமா ஆமா
இப்படி அவர் சொல்லிட்டு அதுக்கு நம்ம வந்து சந்தேகமா அவருடைய வீடியோல போய் நம்ம வந்து கேள்வியா கேட்கிறோம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப மக்கள் உபயோகப்படுத்துற அகிலத்திரட்டுல தென்தாமரகுளம் ஏட்டுல வந்து பவர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப பவருங்கிறது சக்தியை குறிக்கும், பவருங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை, அதை எப்படி நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்களா? அப்ப அது பவர்னு ஒண்ணு அங்க ஒத்துக்கிடுவீங்கன்னா ஏன் ஏட்டுல இருக்கிற இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் நீ ஒத்துக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாருயா. அப்ப இந்த பவர்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தையா தமிழ் வார்த்தையா? ஐயா தமிழால் இதை மொழிந்துங்கிறாரு, தமிழால் தான் இந்த அகிலத்திரட்டு எழுதுனதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த பவருங்கிற இங்கிலீஷ் வார்த்தை எப்படியா வந்தது? அது முரணா இருக்குதே.
இல்ல இப்போ இந்த பவர் அப்படிங்கிறது நமக்கு வழக்கமா ஆங்கில வார்த்தை தான் இப்ப தெரியுது. வழக்கத்துல பயன்படுத்துறோம் நிறைய பவர்ஃபுல்லான ஆளு அப்படின்லாம் நம்ம சொல்லும்போது அந்த ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துறதுனால தமிழ்லயும் பவருங்கிற ஒரு வார்த்தை இருக்கிறத நம்ம தெரியாமலே இருக்கிறோம்.
தமிழ்ல ஒரு பவர்னு ஒரு வார்த்தை இருக்கா?
இருக்கு இருக்கு. நான் உங்களுக்கு இந்த கழக தமிழ் அகராதின்னு சொல்லி தமிழ் வார்த்தைகள் அடங்கிய அகராதி என்கிட்ட இருக்கு, நான் போடலாம், இப்ப போடலாம்.
அந்த படத்தையும் நம்ம இந்த வீடியோல போட்டுடலாம். ம்.
அதுல பாத்தீங்கன்னா பவருங்கிறது சுத்த தமிழ் வார்த்தை.
ம்.
அதற்கு வந்து நிறைய பொருள் இருக்கு. நமக்கு இந்த இடத்துல அகிலத்திரட்டுல வர இடத்துல வந்து நெருக்கமாய் அப்படிங்கிற ஒரு பொருள் அது வரும்.
ம்.
அதே மாதிரி பாவிகள் அப்படிங்கிறதுல வரும்.
ம்.
அப்போ நீங்க அந்த சூரபத்மனையும் சிங்கமுகாசூரனையும் எவ்வாறு அவங்கள பிறவி செய்யப்படுறாரு ஐயா?
ம். ம்.
ரொம்ப நெருக்கமா பிறவி பண்றாரு.
ம்.
அதே போல பாவியாவும் பிறவி பண்றாரு அவங்க.
ம்.
நீங்க ரெண்டு பொருளுமே அந்த இடத்துல வரும்.
ம்.
அப்போ அவங்க ஏன்னா அதனாலதான் ஒருத்தன் இறந்த உடனே கூட அவன் வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்ட உடனே இறந்தவன் முழு உயிரோட வரணுங்கிறதான் வரமா கேட்கறான்.
ம். உயிரோட வரணும்னு சொல்லி வரமா கேக்குறான். அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்காங்க.
நெருக்கமா இருந்திருக்கான். அப்போ அந்த இடத்துல நீங்க இணை பிரியாம இருக்கிறங்கிற பொருளை தான் அங்க குறிக்கிறது தவிர அந்த பவர் குறிக்கல.
ம். அது கொடுக்குது. அப்ப சக்திங்கிற கொடுக்கல. சரி சரி.
அதனால இப்ப வழக்கத்துல அது இருக்கிறதுனால அவரு சக்தின்னு எடுத்துக்கிறாரு. நீங்க அந்த சக்தின்னு ஒரு பொருளை எடுத்தாலும் அதுல ஒரு பொருளை கொடுக்குது.
ம்.
அதனால அவர் உடனே இங்கிலீஷ் வார்த்தையும் நினைக்கிறார். ஆனா அதை விட நெருக்கங்கிறது ரொம்ப சரியான பொருள் அப்படிங்கிறதுனால அது தமிழ் வார்த்தை தான்.
ம். சரியான பொருள. சரி.
அதனால நம்ம இப்ப வழக்கத்துல இருக்க அந்த தென்தாமரை குளம் ஏட்டுல எந்த இடத்துலயும் ஆங்கில வார்த்தை இல்லை. ஆனா RT சிவகுமார் ஐயா வெளியிட்ட ஏட்டுல அது கிட்டத்தட்ட அகில திரட்டா ஆங்கில திரட்டாங்கிற அளவுக்கு தான்
அதுக்கு இப்ப அகில திரட்டுன்னு அவர் உண்மை உருவம்னு பேர் வச்சதுக்கு பதிலா ஆங்கில திரட்டுன்னு வச்சிருந்தா இன்னும் பொருத்தமா இருந்திருக்கும்.
உண்மை வச்சு. ஆமா, அதுல அந்த மாதிரி ஆங்கில வார்த்தை ரொம்ப பிற்காலத்துல எழுதப்பட்டதா இருக்கும். அதனால அவங்க சேர்த்திருக்காங்க.
சரியா, இப்போ இதெல்லாம் பத்தி நம்ம பேசுறப்ப இன்னும் ரொம்ப சமீபத்துல இந்த நீங்க சொல்றீங்க 2016ல தான் இந்த விவாதங்கள்லாம் நடந்தது, அவர் கூட வாட்ஸ்அப்ல பேசுனேன்னு சொல்றீங்க. ரொம்ப சமீபத்துல ஹரி வெங்கடேசன் ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த மொத்த ராமாயண கதைகள் பக்கங்கள் கிட்டத்தட்ட 40 பக்கங்கள் RT சிவகுமார் ஐயா வெளியிட்ட ஏட்டுல அதிகமா இருக்கு நம்ம வழக்கத்துல இருக்கக்கூடிய அகில திரட்டை விட. இந்த 40 பக்கங்களும் வேற எங்கேயோ இருந்து காப்பி அடிச்சு உருவி இங்க சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது எங்க இருந்து எடுத்தாங்க?
அதான் ஐயா, இப்போ வந்து அந்த காலத்துல நான் RT சிவகுமார் ஐயா கிட்ட விவாதம் பண்ண அந்த வாட்ஸ்அப்ல விவாதம் பண்ண காலகட்டத்துல அந்த செய்தி எங்களுக்கு தெரியாது.
ம். சரியா.
தெரியாது. இது வந்து இப்போ சமீபத்துல தான் தெரிஞ்சுது.
ம்.
அப்போ கூட நான் RT சிவகுமார் ஐயாவை நினைப்பேன், அவருக்கு ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு ஏடு அவருக்கு கிடைச்சிருக்கு, இது உண்மைன்னு நம்புறாரு, அதை வெளியிடுறாரு, அதுல அவரோட நம்பிக்கை இல்லையா?
ம். ம். ம்.
அதனால அதை நான் பெரிய தவறா நினைக்கல.
ம்.
ஆனா இப்போ வந்து ஹரிவெங்கடேஷ் ஐயா வந்து ஐயா அருளால அவங்களுக்கும் அந்த ராமகீர்த்தனை, அருணாச்சல கவிராயர் எழுதின ராமகீர்த்தனை, அந்த ஆண்டை பார்க்கணும்.
ம். ம்.
அவரோட ஆண்டு காலம் வந்து 1712 முதல், அப்போ அந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர், 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர்.
ம். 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 சரி.
நமக்கு ஐயா அவதாரமே 19வது நூற்றாண்டுல நடக்குது இல்லையா?
ஆமா ஐயா. ஆமா.
அப்போ அகிலத்திரட்டே நமக்கு 19ஆம் நூற்றாண்டு தான் எழுதப்பட்டது.
ஆ. ஆமா.
ஆமா, அப்போ 18ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது தான் அந்த அருணாச்சல கவிராயர் எழுதிய ராம கீர்த்தனைகள் அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டு வடிவிலான நாடக வடிவிலான ஒரு ராமாயண கதை.
ம்.
இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு வந்து அகிலத்திரட்டுல அந்த ராமாயண கதை வரும் இடத்துல கிட்டத்தட்ட 40 பக்கம், 40 விருத்தங்கள்.
ம். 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 ம்.
ஒரு சாதாரணமா சில நேரம் சில ஆன்மீக நூல்ல தெய்வ நூல்ல வந்து முன்னாடி உள்ள நூல்கள்ல உள்ள ஒரு சில வரிகளை பயன்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
அந்த ரொம்ப நல்ல ஆமா பயன்படுத்துவாங்க, நம்ம அதனால அதை மறக்க முடியாது.
ஏதோ ஒரு இடத்துல. ஆமா. ம்.
1-2 வரிகளை பயன்படுத்துவாங்க. அப்படி முன் நூல்கள்ல உள்ள ஒரு சில வரிகளை பயன்படுத்துவது தவறும் கிடையாது. அதுல ஒன்றும் ஒரு நல்ல வரியா இருக்கும்போது அதை முன்மாதிரியா வச்சு கூட பண்ணுவாங்க, அதுல தவறு இல்லை.
ம். ம்.
ஆனா இந்த நூல்ல பாத்தீங்கன்னா RT சிவகுமார் ஐயா வெளியிட்ட நூல் சுமார் 40 பக்கம் இந்த ராமாயண பகுதியில வர்றது அப்படியே ஒரு எழுத்து கூட விடுபடாம, ஆமா அதே மாதிரி அடிச்சிருக்காங்க, அடிச்சு போட்டிருக்காங்க.
ம். ம். ஈ அடிச்சாங்க காப்பிம்பாங்களே, அதே மாதிரி. ஆ.
அப்போ இந்த செய்தியை அப்போ வந்து ஒருவேளை நான் கூட அவர் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு நூலை வெளியிடுறீங்க, அப்போ வந்து இப்போ தெரியுது அதுல வந்து ஒரு 40 பக்கம் வேற ஒரு நூல்ல இருந்துன்னா அப்படியே இந்த நூலோட சாப்டர் முடிஞ்சு போச்சா, அப்போ இதோட நம்பகத்தன்மை இது கெட்டு போச்சா, அப்போ இதைத்தான் அவர் உணர்வாரு அப்படிங்கிறதுக்கு முதல் நாள இந்த மாதிரி அறிவெங்கடேசையா இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
நூலை வெளியிடுதோம். நம்ம வேற இருந்து காப்பி அடிச்சு போட்டோம். ஆமா, மொத்தமா கெட்டு போயிட்டு. ம். ம்.
அந்த இதை சொன்ன பிறகு கூட அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதை ஒத்துக்கல.
அதை ஒத்துக்கிடல. ம்.
உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் ஐயாவுக்கு வந்து அவருக்கு யாரு அருணாச்சல கவிராயருக்கு யார் அந்த ஞானத்தை கொடுத்திருப்பா
அதே ஐயா தான் இவருக்கும் கொடுத்துருப்பாரு. அதனால ரெண்டும் ஒரே ஞானம்.
ஒண்ணு அப்படின்னு சொல்லி அப்படியே ஞானம் ஒரே மாதிரி வந்துட்டு அப்படிங்கிற.
40 பக்கம் அப்படியே வந்துட்டு ஐயா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்போ இது எப்படி இருக்குன்னா, இப்ப நான் கம்பராமாயணத்துக்கு ஈக்குவலான நூல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நான் திரும்ப அந்த கம்பராமாயணத்தை எழுதுறேன், அப்படியே எழுதிட்டு எனக்கும் ஐயா கொடுத்தாருன்னா நீங்க இந்த உலகம் ஏத்துக்கிடும்.
ம். அதே அப்படியே காப்பி படிச்சு பக்கத்தை பக்கம் பார்த்து எழுதிட்டு
ஆமா, அப்படியே அப்படியே முழு பக்கத்தையும் எழுதிட்டு நான் இப்படி சொல்றேன், அவருக்கும் ஐயா தான் கொடுத்தாரு, ஆமா நான் தான் இப்ப கம்பராமாயணம், ஏன்னா அவருக்கும் ஐயா கொடுத்தாரு எனக்கும் ஐயா கொடுத்தாரு அப்படி சொன்னா இந்த உலகம் ஏத்துக்குமா?
நான் தான் ஆசிரியர்னு போடணும் அப்படின்னா எனக்கு ஐயா கொடுத்தாரு. ஓ, அந்த மாதிரி சொல்லிட்டாரு அவரு. ஏத்துக்கிடாது ஐயா,
ஏத்து. அப்ப இதெல்லாம் வந்து அதற்கப்புறம் தான் RT சிவகுமார் ஐயாவோட நோக்கம் உண்மையிலேயே தெரியாம செஞ்சது இல்ல.
தவறானதா இருக்கு.
இவர் வந்து தெரியாம செஞ்சிருந்தா இதுல இருந்தா தெரிஞ்சிருக்கணும் இந்த நூலு தப்புன்னு.
ம். ம்.
அதற்கு பிறகும் அதை சரி, அதுக்கு ஒரு சப்ப கட்டு கட்டி இது சரி இது சரின்னு அப்படிங்கிறதுல இருந்து அவரோட இது இதுல நீங்க என்ன, நான் இதை ஒரு வார்த்தை சொல்லதா இருந்தா இதை கண்டுபிடிச்சது வந்து அரிவெங்கடேச ஐயா.
அதுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிட்டே போறாரு. ம்.
அந்த அரிவெங்கடேச ஐயா நம்ம அது அமைப்புல வந்து இடையில காலகட்டத்துல இந்த சென்ற திசை வென்ற பெருமாள் ஏடு ரொம்ப நல்லா இருக்குயா படிக்கணும்னு போட்டு அதை பத்தி போடுவாரு.
ம். அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லுதாரு.
நம்ம அமைப்புல வந்து எப்போதும் நம்ம வழக்கத்துல உள்ள ஏடுகளை போடுவோம், 8 லைன் 10 வரி போட்டு தினம் அப்படி அதையும் போட்டுட்டு சென்ற திசை வென்ற பெருமாள் ஏடுன்னு சொல்லியே போடுவார்.
ம். ம். ம்.
ஆனா நம்ம அமைப்பை பத்தி உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து நாரணமே வைகுண்டங்கிற ஒரு கருத்துலதான் உறுதியா ஒட்டுமொத்த மத்தபடி எல்லாத்துக்கும் எல்லாம் பேசலாம்.
உறுதியா இருப்போம். ம்.
ஒருத்தர் இந்த ஏடு உண்மைன்னா அதுக்கு அந்த உரிமை அவருக்கு உண்டு, எல்லாம் உண்டு.
அது பேசுறாங்க. ஆமா, ஒருத்தர் கூடி இல்லைங்காங்க, அதுக்கு விவாதம் நடக்குது.
ஒருத்தர் கூடு உண்டுன்னா உண்டு, இல்லைன்னு ஒருத்தர் சான்றோர்னா யாரும் ஒரு ஜாதியை மட்டும் பாரு, இல்ல நல்ல மக்களும் பாரு, இப்படி எல்லாமே.
ம்.
ஏன்னா இதுல வந்து நம்ம ஒரே ஒரு கருத்து அகிலத்திரட்டுப்படி நாரணமே வைகுண்டம், மத்தபடி எல்லாம் விவாதம் பண்ணும்.
நாரணர் வைகுண்டமானார்.
அப்போ அவரு சென்ற திசை வென்ற பெருமாள் ஏட நம்புறாருன்னா அதை போடுறதுக்கு அவருக்கு முழு உரிமை உண்டு, அதை யாரும் இது பண்ணல போட்டுட்டு.
அனுமதிச்சோம், தடுக்கல, யாருமே தடுக்கல.
ஆனா அப்படி போட்ட அன்பருக்கே ஐயா வந்து அந்த ராமகீர்த்தனையை காட்டி கொடுக்குறாரு, அருணாச்சல கவிராயர் எழுதுன.
அது மேல சந்தேகம் வந்துட்டு. ம். ம்.
ஏன்னா அந்த சென்ற திசை வென்ற பெருமாள் ஏட்டிலையும் அந்த இதே 40 பக்கம்
அப்படின்னா இப்ப அவர் அந்த ஏட்டை தான் இங்க வெளியிடுறாரா இவரு RT சிவகுமார் ஐயா?
எங்க இருந்து எதை எடுத்தாங்க நமக்கு அது உறுதியா தெரியல. அதுலயும் இதே இது அப்படியே இருக்கு, அங்கேயும் இருக்கு.
ம்.
அப்போ உண்மையிலேயே அரிவெங்கடேஷ் போன்ற
ஒருவேளை சென்ற திசை வென்ற பெருமாள் ஐயாவுக்கும் அதே ஞானத்தை ஐயா கொடுத்துட்டாரோ?
அப்படிதான் அவர் சொல்லுவார், RT சிவகுமார் ஐயா கேட்டா அப்படி சொல்லுவாரு.
சரி சரி.
அப்போ ஆனா உண்மையிலேயே அந்த சென்ற திசை வென்ற பெருமாள் ஐயா ஏடு நல்ல ஏடுன்னு சொன்ன அரிவெங்கடேஷ் ஐயா இதுல வந்து இப்படி 40 பக்கம் காப்பி அடிச்சாங்கன்னு தெரிஞ்ச உடனே எப்படி ஐயா அப்படி செஞ்சிருப்பாரு, அப்ப இதெல்லாம் பின்னாடி எதையோ ஒவ்வொன்னு பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே அவர் மாறினார்.
ம். ம். காப்பி அடிச்சிருக்காங்க. ம்.
அப்போ உண்மையான ஒரு ஆன்மீகத்தை தேடி எது உண்மையான நூல்னு போறவன், நம்ம வெளியிட்டுட்டோம், RT சிவகுமார் நம்ம வெளியிட்டுட்டோம், உடனே அதுதான் காலம் ஃபுல்லா நல்ல நூல்னு சொல்லி குறை சொல்லிட்டே இல்லை, அதை வந்து சப்பக்கட்டு கட்டல, உடனே அவர் மாறினார். அதுதான் உண்மையான ஐயா பிள்ளைக்கு அழகு. அதை வந்து RT சிவகுமார் ஐயா செய்யல, இன்னும் அவரு அதை
அதேதான் சொல்லியிருக்காரு.